2025 IPL தொடரின் முதல் போட்டியிலேயே வருண் சக்கரவர்த்தியை கதறவிட்டு இருக்கிறார் பெங்களூரு அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் பிலிப் சால்ட். இந்திய அணியில் சமீபத்தில் வருண் சக்கரவர்த்தி மிக முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறார். 33 வயதில் ஒருநாள் போட்டிகளில் அறிமுகமாகி இந்திய அணியின் 2025 சாம்பியன் டிராபி வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர். இப்படி அவரது வெற்றி நடை இருக்கும் நிலையில் IPL தொடரிலும் அவர் அதை தொடர்வார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக கடந்த சில ஆண்டுகளாகவே மிக சிறப்பாக பந்து வீசி வருகிறார். ஆனால் இந்த முறை 2025 IPL தொடரின் முதல் போட்டியிலேயே அவரது பந்து வீச்சை சிதறவிட்டு இருக்கிறார் பிலிப் சால்ட். நேற்று நடந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்ணயித்த 175 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஆடியது. அப்போது துவக்க வீரராக இறங்கிய பிலிப் சால்ட் வருண் சக்கரவர்த்தி வீசிய ஆட்டத்தின் நான்காவது ஓவரில் மட்டும் 21 ரன்களை எடுத்தார். அந்த ஓவரில் 3 பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்சரை அடித்து பிலிப் சால்ட் சிதறவிட்டார். அதன் பின்னர் வருண் சக்கரவர்த்தி தான் வீசிய இரண்டாவது ஓவரில் 6 ரன்களையும் மூன்றாவது ஓவரில் 5 ரன்களையும் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார். அவர் வீசிய நான்காவது ஓவரில் 11 ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இதை அடுத்து அவர் மொத்தமாக 4 ஓவர்களில் 43 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். பிலிப் சால்ட் அடித்த அடியால் முதல் ஓவரில் வருண் சக்கரவர்த்தி 21 ரன்களை விட்டுக் கொடுத்ததால் இந்த மோசமான பந்துவீச்சு செயல்பாட்டை பதிவு செய்தார். நேற்றைய போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் அதிக ரன்களை விட்டுக் கொடுத்த பந்துவீச்சாளர்களில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார் வருண் சக்கரவர்த்தி. அடுத்து வரும் போட்டிகளில் வருண் சக்கரவர்த்தி இழந்த வீழ்ச்சியில் இருந்து மீண்டு வருவாரா என பார்க்கலாம்.